ஏ தரவு, இதான் பொண்ணு வீடாயா? இதான் பொண்ணு வீடையான்னு கேட்குறேன். என்ன கூரை வீடா இருக்கு? பொண்ணு வீடு கூரை வீடுன்னு சொல்லவே இல்லை.
ஓ ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் தான் சொன்னேனே சார், கூரை வீடு தாண்டு.
ஏ மனுஷனே, எப்பயா சொன்னேன் பொண்ணு வீடு கூரை வீடுன்னு நான் சொன்னேன்? பொண்ணு நல்லா இருக்கு, பொண்ணு வீடுலாம் நல்லா இருக்கு அப்படி இப்படின்ற.
ஏம்மா கூரை வீடா இருந்தானம்மா, நானும் அங்கே வந்து இருக்க போகிறேன். பொண்ணு தானே அங்கே வந்து இருக்க போகுது.
பொண்ணு அங்கே வந்து இருந்தாலும் நீ ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்காச்சும் வந்து இருக்க மாட்டேன். இப்படி இருந்தால் என்ன சொல்லுங்க, நம்ம தாய் பிள்ளையெல்லாம் எப்படி அழைச்சிட்டு வர முடியும்? இப்படி கூரை வீடாக இருக்குது, வீட்டில் உட்கார வர இடம் இருக்காது பேருக்கு, ரொம்ப சின்ன வீடாகவும் இருக்குது கூரை வீடு. நாலு பேர் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் எப்படி அழைச்சிட்டு வர முடியும்? அதானே நாலு பேர் என்ன சொல்லுவாளுவா, நம்ம வீடு ஓட்டு வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருக்கும், இதெல்லாம் கூரை வீடாக இருக்குது. அதெல்லாம் வேணாம் வாங்க நம்ம போயிடுவோம். என்னப்பா இது வரைக்கும் வந்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க? சும்மா வாங்க உள்ளார போய் பார்த்துட்டாச்சும் வருவோம்.
பொண்ணெல்லாம் நல்லா இருக்கும், உங்கள் பையனுக்கு பொண்ணு கிடைக்கவும் மாட்டுது. அதுக்காகத்தான் அந்த இடம் பார்த்தேன். வீடு எப்படி இருந்தால் தான் என்ன, பொண்ணு வந்து உங்கள் வீட்டில் தானே வாழப்போகுது சார்.
பொண்ணு வீடாக இருந்தாலும் சொந்த பந்தம்லாம் அழைச்சிட்டு வரோன்னா அவங்களுக்கு பொண்ணு வீடை காட்ட வேணா என்ன சொல்லுவாங்க?
அப்பா வீடு வரைக்கும் வந்தாச்சு, ஏச்சும் நினைக்க போகிறாங்க, வாங்க உள்ள.
ஆமாங்க வீடு வரைக்கும் வந்தாச்சு, உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறமே பேசிக்கலாம் வாங்க. கதவு வீட்டுக்கு வந்துக்க உனக்கு இருக்கு.
ஐயோ ஐயோ, எந்த சார் நான் இப்படி பேசுகிறாரு?
நல்ல இடம் பார்த்து கொடுப்பேன் நினச்சதுக்கு இப்படி வந்து பார்த்துருக்க. அரே நம்ம அரே கிருஷ்ணா சொல்லத்தான் நீ லாய்க்கு ஒன்றத்து லாய்க்கு இல்லை மனுஷன்.
அம்மா அவங்கள்ட்ட முதல்ல நான் சொன்னம்மா கூரை வீடுண்டு, நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கீங்க.
சொன்னீங்கன்னு சொன்னா எனக்கு கட்ட கோவம் வந்துடும். இப்பயே உன்னை அடிச்சு போட்டுருவேன். இருக்கத்த ஒழுங்கா வந்துக்காரு தரவு.
சாரு உங்களுக்கு பொண்ணு பார்த்து கொடுத்ததுக்கு என்னை அடிச்சு கிடிச்சு போட்டுறாதீங்க சாரு. உங்களுக்கு பிடிக்கலண்டா வந்துடுங்க, வீட்டை போய் பாருங்க. இது வரைக்கும் வந்துட்டீங்க, வீட்டை போய் பொண்ணை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலண்டா வந்துடுங்க சாரு.
ஆமாம் ஆமாம் இது வரைக்கும் வந்தாச்சு, வீட்டை போய் பார்த்துட்டு அப்புறம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் போய் யோசனை பண்ணிட்டு சொல்லிக்கலாம்.
இதோ சொல்கிறத பார்த்தா நம்மளுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்காத பேருக்கு நம்ம வர அந்த பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய் சபாபதி என்னடா போனுங்கிற, என்ன பண்ணுங்கிற?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
வந்திருக்காங்க பாருங்க. இவங்க தான் மாப்பிள்ளைகிட்ட அப்பா, அம்மா, பாட்டி, அது தங்கச்சி. ஆதித்யா சார், இது பொண்ணோட அம்மா, அப்பா, தம்பி ஒருத்தர் இருக்காரு. தம்பி எங்கே காணு? அவன் வெளியே போயிருக்கான், தரவு வருவான். இப்போ இவங்களுக்கு ரெண்டே பிள்ளை தான். பொண்ணு மூத்தது, ரெண்டாவது பையன். உங்களுக்கு பையன் மூத்தது, பொண்ணு ரெண்டாவது.
இதெல்லாம் யாரு?
பக்கத்து வீடுமா. இந்த பிள்ளை நம்ம வீட்டில் குடியிருக்கு. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும் அந்த உரம். இன்னும் கொஞ்சம் கூடம்லாம் சின்னதாக இருக்கும் ஹாலெல்லாம். அந்த வீட்டில் அந்த பிள்ளை குடியிருக்கு. இது வந்து பக்கத்து வீட்டு பிள்ளை, எல்லாம் தாயா பிள்ளையா இருப்போம்.
இதே சின்ன வீடா இருக்கு. இன்னொரு வீடு வேற இருக்கா சின்ன வீடு?
ஆமாம்மா, பக்கத்தில் இருக்குமா சின்ன வீடு, அது வாடகைக்கு விட்டுருக்கேன்.
ஆறு பேர் வேற உட்கார முடியல இந்த வீட்டில். சொட்டு கொண்ட ஹாலு, இதில் இன்னொரு ஹாலை வர கட்டி வாடகைக்கு விட்டுருக்கீங்களோ?
என்னடி உமா, மாப்பிள்ளைட்ட அப்பா அப்படி பேசுகிறாரு? அக்கா, மாப்பிள்ளைட்ட அப்பா ரொம்ப அந்தஸ்து இதெல்லாம் பாப்பாரு பேருக்குக்கா, வசதியை பாப்பாரு பேருக்கு. ஆமாம் உமா. ஏன் சார் உங்களுக்கு வீடு பிடிக்கலையா? எங்கள் வீடு பிடிச்சிருக்குல்ல?
இது பெரிய பங்களா பிடிச்சிருக்கு. இது என்ன வீடாயா? இது வீடா? என்னமோ ஒரு ஹாலு வேற, ஒரு ஆறு பேர் வர உட்காரத்துக்கு இடத்த காணு. இது ஒரு வீடுன்னு இந்த தரவு அழைச்சிட்டு வந்திருக்காரு. மொதல் அவரை சொல்லணும், உங்கெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்?
சுந்தரி, தரவிட்டு என்ன சொன்ன? இப்போ வீட்டெல்லாம் பார்த்து தானே அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஆள் அழைச்சிட்டு வர சொன்ன, மாப்பிள்ளை அழைச்சிட்டு வர சொன்ன, வீட்டெல்லாம் சொல்லி.
ஏ தருவு, அடே நான் மரே கிருஷ்ணா போகிறேன். நீ நீ சொல்லலையா உங்கள்கிட்ட வீடுலாம் சின்ன வீடுண்டு கூரை வீடுன்னு சொன்னாலே இல்லையா?
கோச்சிக்காதீங்கம்மா, நான் கூரை வீடுன்னு சொல்ல மறந்து விட்டேன்.
என்ன சொல்ல மறந்துட்டியா? அடே அறிவு கட்ட மனுஷனே, உன்ட்ட சொல்லி தானே நான் மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன். நம்ம வீடு கூரை வீடு சின்னதாக தான் இருக்கும், ஹாலு தான், ரூம்லாம் கிடையாதுன்னு சொல்லி தானே பார்க்க சொன்ன உடனே அதுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வர வேண்டியதானே நீனு?
ஏன் சார் இப்படி இருக்கீங்க? எங்கள் வீடு கூரை வீடு, ரூம்லாம் கிடையாது, ஒரே ஹாலு, ஒரே ஒரு கிச்சன் தான். இது தானே நீங்கள் சொல்லி பார்த்துருக்குன்னு அதுக்கு தகுந்த மாப்பிள்ளை பார்த்துட்டு வாங்கன்னு தானே சொன்னோம். நீங்கள் வசதியாக உள்ளவங்களாம் பார்த்தீங்க. சாரி சார், மறந்து விட்டேன். நான் பொண்ணுலாம் நல்லா இருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிட்டு சொல்லாமல் மறைச்சிட்டேன்.
உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா சொல்லாமல் மறைச்சிருப்ப. ஏய்யா, நீலாம் ஒரு புரோக்கரா? அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, ரூமு கிடையாது, ஹாலு சின்ன ஹாலு தான், ஒரே ஒரு கிச்சனு தான், வீடு சின்ன வீடு தான், கூரை வீடு தான், இதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்துட்டு வான்னு தானே உன்கிட்ட சொல்லி விட்டுருக்காங்க. அதே மாதிரி தானே ஐயா நீ பார்த்து விடுன்னு. நீ எப்படி எங்களை வந்து நீ பார்த்த? உனக்கு அறிவு இருக்கா ஐயா? அறிவு இருக்கான்னு கேட்குறேன்.
என்னடி உமா, மாப்பிள்ளை அப்பா அப்படி பேசுகிறாரு? அதற்கு இந்த வீடு பிடிக்கலையோ?
இது கொஞ்சம் வசதி பேருக்குக்கா, அதான் இது இந்த வீட்டெல்லாம் பிடிக்கல.
ஒரு ரூமு வர இல்லை. இவ்வளோ நாளும் எப்படி இருந்தாங்க இந்த வீட்டில்? அவங்க எப்படியாவது இருந்துட்டு போறாங்க, நமக்கு அதெல்லாம் தேவையில்லம்மா. ஒரு ரூமு வர இல்லாத வீட்டை நம்ம பையன் வந்து எப்படி இருக்க முடியும்?
ஏயா தரவு இந்த மாதிரி இழுத்து அழைச்சிட்டு வந்து குழப்பத்தை உண்டாக்கியிருக்க.
குழப்பத்தை உண்டாக்கியிருக்கான் மனுஷன், பெரிய குழப்பத்தை உண்டாக்கியிருக்கான். நல்ல இடமா நல்ல வீடு வாசலோட இருக்கிற பொண்ணா பாருன்றதுக்கு ஒரு ரூமும் இல்லை, ஒரு ஹாலு சொட்டுக்கோண்டு கூரை வீடு. அதான் இந்த வீட்டுக்கு பையன் அழைச்சிட்டு வந்திருக்கான் மனுஷன். அத்தை சும்மாரிங்க அத்தை, எல்லாம் பேசாதீங்க. என்ன பேசாத, நீ சும்மாரி.
உங்களுக்கு பிடிக்கலன்னா எந்திரிச்சு போயிட்டு வாங்க.
பாத்தியா அந்த அம்மா எப்படி சொல்லி தண்டு எந்திரிச்சு போயிட்டு வாங்கங்குது பாரு. ஏன் இன்னும் உட்காந்துருக்கீங்களா? எந்திரிங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? எல்லாம் அந்த தரவை பிடிக்கணும். உண்மையுமே வீட்டு பக்கமா பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு வரவே கூடாது.
என்னம்மா திடீர்னு இப்படி பேசுறீங்க?
பேசாம என்ன செய்யுது? அவங்க வந்ததுலேருந்து வீடை பத்தியே பேசுறாங்க தவிர ஒரு பொண்ணை வர பார்க்கல. வீடு அது இல்லை, இது இல்லை, ரூம் இல்லை, அது இல்லை, கூரை வீடு அது இரண்டு கேவலமா அவ்வளோ பேசுறாங்க. இப்போ இப்படி சொல்லாம என்ன செய்யுது? பிடிக்கலன்னா இதை போயிட்டு வாங்க. என்ன
அக்கா சும்மா இருக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்கா?
என்னடி பொறுமையா இருக்கிறது? என்ன பொறுமையா இருக்கிறது? அவங்க வந்ததுலேருந்து எப்படி பேசுறாங்க பத்தியா? மாப்பிள்ளை அப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை நம்ம வீடு. கூரை வீடுங்கிறாரு, ஹால் சொட்டு கொண்டா இருக்குங்கிறாரு, ரூம் இல்லைங்கிறாரு. ஒரு பொண்ணு வர பார்க்கல. அப்படியே அவர்கிட்ட அவருக்கு எப்படி அந்த இந்த இடம் பிடிக்கும்? பொண்ணை தான் பார்த்தா தான் அப்படியே அவருக்கு பிடிக்கும். அவருக்கு மொதல் வீடு தான் பிடிக்கும் பேருக்கு, அப்புறம் தான் பொண்ணை பிடிக்கணும். அப்படி சொல்லும் போது இதான் எந்திரிச்சு போயிட்டு வாங்க.
அன்னைக்குல எந்திரி எந்திரி சொல்றேன், அம்மா எந்திரிமா. வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் உட்காரக்கூடாது, எந்திரிங்க எல்லாம்.
அப்பா கொஞ்சம் சொல்றதுக்கு
சும்மாரிடா, வாய் பத்திட்டு சும்மாரி. எனக்கு இருக்கிற கோபத்துக்கு என்ன செய்ய வேண்டிய தெரியாது. வெளியாவும் எல்லாம்.
சார் நீங்கள் சொல்லவும் என் என் ஒய்ஃபு கோவப்பட்டு இப்படி சொல்லிட்டா சார், ஒன்றும் நினச்சிக்காதீங்க.
நாங்கள் வீடு சரியில்லைன்னு தாங்க சொல்லிட்டு இருக்கோம். அந்த அம்மா எடுத்தோன்னே வீட்டை விட்டு வெளியே போங்க எங்கிட்ட. எப்படிங்க அந்த வீட்டில் இருக்க முடியும்? எந்திரிங்க எந்திரிங்க எல்லாம் எந்திரிங்க. என்னைக்கிளி எந்திரி, பேரன் எந்திரா.
என்னக்கா அது, ஒரு பொண்ணை வர பார்க்கல, அதுக்குள்ள இப்படி பேசிட்டு ஓடிடுச்சுவா?
அந்த ஆள் பொண்ணை பார்க்கல, பொண்ணை பார்க்கல. அவன் வீட்டை பக்கம் தான் வந்திருக்கான். வீட்டை பார்த்து தான் பொண்ணு கட்டுவான் இருக்கு. அது எந்த ஊடாச்சும் போய் பார்க்கட்டும், பெரிய வசதி படிச்ச வீட்டை போய் பார்க்கட்டும். அவன் உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற தெரியல.
என்ன இப்படி வந்துட்டு இப்படி பேசுறாரு மாப்பிள்ளை அப்பா? சரியா திமிர் கொண்டு வர்றாரு பாரு பேருக்கு.
திமிர் கொண்ட வந்தான். இவன் போய் பொண்ணை கட்டி வச்சுட்டு வாழ வைக்க முடியாது, வாழ வைக்க மாட்டான் பண்ணலாம்.
சுந்தரி அவசரப்பட்டு நீ வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லியிருக்க கூடாது.
உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? அவர் வந்ததுலேருந்து வீட்டை பத்தியே பேசுறாரு. வீட்டை விட்டு வெளியே போனது நான் சொன்ன தப்பா தப்பான்னு கேட்கறேன். அறிவு கட்ட மனுஷனை உனக்கு ஏதாவது இருக்கா இல்லையா தெரியல.
எல்லாம் உங்களால் வந்தது சார். நாங்கள் என்ன சொல்லி உங்களை மாப்பிள்ளை பார்க்க சொன்னோம்? எல்லாத்தையும் சொல்லுங்க. வீடு குது கூரை வீடு, சின்ன கொண்டு வீடு, ரூம்லாம் கிடையாதுன்னு சொல்லி தானே உங்களை பார்க்க சொன்னோம்.
எல்லாம் இவனை உதைக்கணும். நினைக்கிறான் அந்த மனுஷன் இவனை உதைக்கணும். என்ன போய் சொல்லிட்டு அலைஞ்சிருக்கிற? சொல்லுண்டா பெரிய கோடீஸ் வரேன் நாங்க வசதியான வீடுன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தியா நீ? அப்படியே யாச்சும் வந்த?
ஐயோ அரே ராமா அரே கிருஷ்ணா சுந்தரி அம்மா, நான் அப்படிலாம் சொல்லல. வசதி வீடுன்னுலாம் சொல்லல. ஆனால் கூரை வீடுன்னு சொல்லாமல் அவங்கள்ட்ட விட்டுட்டேன். ஆனால் சின்ன வீடுன்னு தான் சொன்னேன். அவங்க என்னடா இப்படி நினச்சிட்டு போகிறாங்க, பெரிய வசதி படிச்சவங்க மாதிரி. பொண்ணை வர பார்க்காம போகிறாங்க. அவங்க செஞ்ச தப்புக்கு என்ன பேசுறீங்க?
உன்னை தான் பேசணும், உன்னை பேசாம யார் பேசுறது? நீ தான் அழைச்சிட்டு வந்த, நீ தானே சொல்லி அழைச்சிட்டு வந்த.
அக்கா என்னக்கா பிரச்சனை? ஏன் போயிடுச்சுவோ? கீதா மாப்பிள்ளடா அப்பா பெரிய ஆளாக இருக்காருடி. வீடு பிடிக்கலையா அவருக்கு? வீடு பிடிக்கல, ரூமும் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வர பார்க்காம போயிட்டாரு. இழுத்துக்கிட்டு அந்த தரவையை சத்தம் போட்டுட்டு அதுக்கு அவங்க அம்மா கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போங்கன்ட்டாங்க. அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சுவோ. என்ன இப்படி உள்ள ஜனங்களாவா இருக்காங்க? ஒரு பொண்ணை வர பார்க்காம போயிடுச்சுவோ. இவளுக்கு என்ன கீதாவை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வைக்கணும்.
என் பொண்ணை பாருடி, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா. என் பொண்ணு அவன் வீட்டுக்கு மருமகளை போறதுக்கு கொடுத்து வச்சிருக்கேன். பாவி பையன் எப்படி பேசிட்டு போறான் என் பொண்ணை வர பார்க்காம. அதுக்கு வரானே வந்திருக்கலாம்ல. என் பொண்ணை பார்த்து அலங்காரம்லாம் படுத்தி என் பொண்ணை புடவை உடுத்தி ட்ரெஸ் பண்ணி என் பொண்ணை உட்கார வச்சதுக்கு போர் கழிச்சாங்க வந்து பார்க்க வர இல்லாம போயிட்டாங்களே.
அக்கா அழுவாதீங்க அக்கா, அழுவாதீங்க. இவர் தான் மாப்பிள்ளையா உலகத்திலேயே? எத்தனையோ மாப்பிள்ளை இருக்க போறாங்க. கீதாக்கு என்ன உண்மையா மாப்பிள்ளை பார்க்க போறாரு? ஏன்க்கா அவளுக்கு மாப்பிள்ளை கிடைக்காம இருக்காது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எத்தனையோ மாப்பிள்ளை இருக்கு. இவன் கிடைக்காட்டி என்ன? இப்படி பேசுகிறவங்கள்ட்ட உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தா நிம்மதியாக வாழ முடியாதுக்கா.
அதடா சொல்லு கீதா, என் பொண்ணு நிம்மதியாக அவன்கிட்ட வாழ முடியாது. மாப்பிள்ளைய பச்சா அப்பாட்ட சொன்னா அதுக்கு ஒரு அதட்டு அதட்டு நான் அப்ப அப்பன் வச்சு கட்டிட்டு பயந்துட்டு ஓடுறான். இப்படி அப்பட்ட மாப்பிள்ளையா வரப்பான் இவன் பொண்ணு என் பொண்ணுக்கு சரியா வராதுடி.
அம்மா அவர் தான் வானான்னு சொல்லிட்டு போயிட்டாரு இல்லைங்க. அப்புறம் என்ன, நான் வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு வரேன்.
என்ன என்ன சொன்ன? மாப்பிள்ளை பார்த்துட்டு வரியா? மாப்பிள்ளை விளக்கம் தேடிட்டே ஒன்னு அடிப்பேன். மாப்பிள்ளை கீப்பிள்ளை பார்த்து இருக்கிறேன் என் வீட்டு வாசப்படி ஏறினா நான் என்ன செய்வேன்னு தெரியாது. போயா, எதுக்கு நீ உட்காந்துருக்க போ.
அம்மா போனால் போயிட்டு போட்டோமாம்மா. அதுக்கே அவரை பிடிச்சி ஏசுற, அவர் என்ன செய்வார்?
நல்லா சொல்லு பாப்பா, நான் என்ன செய்யறது?
நீ என்ன செய்யறதா அதோட சொல்ல வேண்டியதானே ஐயா. இங்க உள்ள சூழ்நிலை சொல்லி தானே நீ மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
கீதா நீ ஒன்றும் கவலைப்படாத கீதா, கவலைப்படாம வி. உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பிறந்து தான் இருப்பார். ஒன்றுமே பிறக்க போகிறதில்ல, வருவார் உன்னை தேடி. நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம் கீதா, கவலைப்படாம இருடி. நான் ஒன்றும் கவலைப்படலக்கா. என்ன செய்யறது, நம்ம வீடு அப்படி இருக்குது, நம்ம என்ன செய்ய முடியும்? பரவாயில்லக்கா.
என் பொண்ணு எவ்வளோ கவலையோட பேசுது பாரு.
அப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த நிற்கிறானே உட்காந்துருக்கான் பாரு மனுஷன், இவன் தான் காரணம்.
சும்மா ஒரே பேசிட்டு இருக்காத விடு.
சாரு, நான் போயிட்டு வரேன் சாரு. என்ன ஒன்றும் என் மேலே கோச்சிக்காதீங்க. கோச்சில்லப்பா, கோச்சிக்கல, நீங்கள் போயிட்டு வாங்க.
என் பொண்ணை பாரு, எவ்வளவு சந்தோஷமா இருந்தா, இப்ப எப்படி நிக்கிறா பாரு.
ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொண்ணு என்ன மன்னிக்கிறா? எத்தனையோ பேர் தான் பொண்ணு பார்த்துட்டு போதுவா. எல்லாருமா நிச்சயம் பண்ணுதுவா. விடு, அது ஏன் பேசிகிட்டு இருக்காது.